இடுப்புல இருந்து கத்தி எடுத்தா என்ன பிடிச்சி போட்டு கத்தி எடுத்து பிரிச்சு காட்டுறாரு.
ஓ மச்சான், මේ මං අර අන්තිම ඇවිල්ලා ඉන්නවා.
எடுங்க எடுங்க எடுங்க.
நான் இப்ப அவருக்கும் சொல்லியிருக்கேன், நான் வாரேன் இது பண்ண
அது அவனை மாத்தணும். அவனை இங்க வச்சிருந்தால் சனம் இன்னும் அழிஞ்சு போகும். சிங்கர் சவாரிக்கு இன்சூரன்ஸ் டாக்ஸ் இல்ல, சரிதானே? அவனை பிடிச்சு டிவிஎஸ் சவாரி எழுதி போட்டு கோர்ட்ல 53,000 ஃபைன். ஒரு நாளைக்கு 1500 ரூபாய்க்கு வேலை செய்யறோம்.
பாருங்க,
சைக்கிள் ஒரு 50,000 விற்கல அந்த சைக்கிள் 53,000 ஃபைன் அவனுக்கு. இது நீங்க அவருக்கு கூடுதலா கேட்கறீங்க. ஒன்று நடக்கல, அவனுக்கு திரும்ப என்ன நீட்டா தான் தெரியுறான். சரியா? இதுக்கு உடனடியாக நீங்க எடுக்கணும். ஒட்டு ஸ்டாம் சனம் வெளியில வலிக்கிட மாட்டா இருக்குது இவனால.
இப்படி வர்றது ஐசியா காட்டுன்றது ஊதன்றது சரிதானே?
தொழிலுக்கு போகலையும் அப்படிதான், தொழிலுக்கு போகலையும் அப்படிதான்.
உடனே ஏற்றி கொண்டு போற அதிலே வச்சு எங்களுக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் லைசன்ஸுக்கு ஒரு அவகாசம் தரணும். வீட்டை அடக்கு நாங்கள் எடுத்து வந்து காட்டுறோம். அந்த அதுவும் தார உடனே ஏற்றி கொண்டு போறோம்.
நேற்று ஒரு சினில நாட்கூலிக்காரங்க எழுதினவங்க எப்படி சொல்லுங்க பாப்போம்.
கொண்டு போய் போட்டோம்னா கசிப்பு கேஸ், சின்ன ஒரு கசிப்பு கேஸ் தான்.
சிங்கர் சவாரிக்கு இன்சூரன்ஸ் டாக்ஸ் இல்ல, சரிதானே? அவனை பிடிச்சு டிவிஎஸ் சவாரி எழுதி போட்டு கோர்ட்ஸ்ல 53,000 ஃபைன். ஒரு நாளைக்கு 1500 ரூபாய்க்கு வேலை செய்யறோம்.
பாருங்க,
சைக்கிள் ஒரு 50,000 விற்கல அந்த சைக்கிள் 53,000 ஃபைன் அவனுக்கு. யோசிச்சு பாருங்க.
எனக்கு இந்த உங்களோட
இதெல்லாம் கொடூரமா செயல் உண்மையில.
நான் இங்க சனம் இருக்குது, சனம் பார்க்கும் போது தெரியும்.
எவிடன்ஸ்
ஓ
வழக்கு மூலம் ஆதாரம் கையில் அடக்கல.
ஓ
அந்த இதைத்தான் நான் கொண்டு போய் அங்க கொடுக்கல.
அது இவனை நீங்கள் நான் உங்களுக்கு இப்ப நான் சார் உங்களுக்கு 3 மாதமா சொல்லி கொள்றேன்.
இங்க ராணுவம் தேவை பிடிச்சிருந்தாங்க நம்மள.
இவனுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டான் நீங்க நிக்கிறீங்கன்னா யோசிச்சு பாருங்க.
கோபுரத்தமே கல் கோபுரம் திறந்துருக்கு. ஒரு போத்த கல்லை குடிச்சிட்டு வந்தா கொண்டு போய் பிடிச்சி கசிப்பு கேஸ்ன்னு போடுறாங்க.
அவ்வளவு கொடுமை செய்யறான், ஒரு கிட்ல மாதிரி செய்யறான். நீங்க
நீ கல்லு கல்லுனா பரவாயில்ல, என்ன இங்க கிடக்கிற கசிப்பு தான் இது.
இப்ப நடவடிக்கை எடுக்காட்டிக்கு
சார் இது நீங்க அவருக்கு கூடுதலா கேட்கறீங்க. ஒன்று நடக்கல, அவனுக்கு திரும்ப என்ன நீட்டா தான் தெரியுறான். சரியா? இதுக்கு உடனடியாக நீங்க எடுக்கணும். ஒட்டு ஸ்டாம் சனம் வெளியில வலிக்கிட மாட்டா இருக்குது இவனால.
ஓட்டிதான் எந்த பொலிச்சம்பளம் ஓட்டிதான் பொழிச்சு
தெரியும்.
தம்பி சரிவராட்டிக்கு நான் வாரேன்,
ஆக போடக்கூடாது.
ஓ
வாங்க ஒரு 100 பேர் வாங்க.
தானே முழு பேரும் பெறுவாங்க.
100 இல்ல கூட வேணாம்,
நான் ஒருத்தன் சொன்னா பரவாயில்ல, 2 பேரும் சொல்றாங்க.
100 இல்ல
இவ்வளவு பேரும் சொல்றாங்க.
ஒட்டிதான் பொலிச்சான் பார்த்தாலும் நிக்கிறோம். அவ்வளவு பேர் 100 இல்ல 1000 பேர் பாரோம் உண்மையில.
என்ன ஒரு கொடுமை சொல்லுங்க, அவன் கொடுமை அது.
இந்த கிழமைக்கு அவியல் இது மடுக்காட்டிக்கு நான் வாரேன், இது பண்ண
அது அவனை மாத்தணும். அவனை இங்க வச்சிருந்தால் சனம் இன்னும் அழிஞ்சு போகும். தெரியும்.
எதை பிடிச்சாலும் சார், எதை பிடிச்சாலும் கசிப்பு கேஸ் தானே கொண்டு எழுதுறீங்க.
ஓ எழுதுறேன்.
ஒரு கல்லை பிடிச்சிட்டு வந்தா டக்குனு கொண்டு போய் கசிப்பு கேஸ் எழுதி விடுறீங்க.
இல்ல இவனை வச்சுங்க.
அங்க இருப்போம். சரியா?
ஓ
நீங்கள் எல்லாரும் நான் பாரேன். காலமே 9 மணிக்கு நான் பாரேன். சரியா? எல்லாரும்
ஓ
அவருக்குரிய நடவடிக்கை உடனடியா எடுக்கணும். இப்பயும் சொல்லி போட்டேன், உங்களை சொல்ல இல்லையான்னு நீங்க சொல்ல.
வரேன்.
அண்ணா அண்ணா அண்ணா
அது அவருக்குரிய
இவையல் ரெண்டு பேரும் தான் திரும்பினோம். இவையல் ரெண்டு பேரும் தான் திரும்பினோம். சரவணன் எடுங்க, பணத்தை எடுங்க, எடுங்க. ரெண்டு தான் விரியணும். இவையல் ரெண்டு தான் ஆகுது.
எடுங்க பாருங்க, பொலிச்சான்னு சொல்லியிருக்கிறான், பொலிச்சான்னு சொல்லியிருக்கிறோம்.
வந்தா
பாருங்க, கிரிக்கெட் வீரர் மாதிரி வார, கிரிக்கெட் அடிக்கிற மாதிரி வார பாருங்க.
நான் சொல்லி போட்டேன் தானே. ஒரு கிழமைக்கு எடுக்காட்டிக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாலேயோ சந்தியிலையோ எங்கேயோ நீங்கள் நினைக்கிற இடத்துக்கு
ஓ அவனை போய் சொல்லிட்டான்.
ஒரு ஆள்
ஒரு ஆள் சரியான முறை எனக்கு ஏற்கனவே இப்போ சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
ஓ ஏ வா வா
நல்ல பிரச்சனை. இப்ப மக்கள் நடமாட இயலாம கிடக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப கன பேர் சொல்றாங்க
இல்ல நான் சொல்லுவாங்க அவ்வளவு நேரம் சொல்லுவேன் ஆள் இல்ல நிக்கிறாங்க. போலீஸ் ரொட்ரிக்கோ காசு பண்றது, லஞ்சம் பண்றது, பிறகு போன அரெஸ்ட் பண்றது, அடைக்கிறது, மற்றது எல்லாத்துக்கும் கசிப்பு கேஸ் எழுதுறது அவங்க சொல்றாங்க, அவ்வளவு சொல்றாங்க.
பசிப்பண்டு சொல்லி பசிப்பு கேஸ்
டெய்லி இங்க மட்டும் இல்ல சார், ஃபுல் ஏரியா கேஸ் சார். நீங்க கவனிக்கணும் இது சார்.
இது எனக்கு ஏற்கனவே முறைப்பாடு, ஏற்கனவே முறைப்பாடு.
ஒரு நாளைக்கு 10 வழக்கு.
මේ මේක එකක් නෙමෙයිනේ, මේක එකක් නෙමෙයිනේ. මේ இந்த கேஸ் இல்லைනේ.
இந்த கேஸ் இல்ல இது என்ன இது நீங்க ஒரு கவனிங்க சார், நான் சொல்றேன் சரியோ.
ரைட், வேற வேற கேஸ்.
நிறைய கேஸ் இந்த ரொட்ரிக்கோவால சரியா, ரொட்ரிக்கோவால ஒரு தரம் ரோட்டுக்கு வலிக்கிற இருக்குது.
தம்பி நீங்க இப்ப சொன்னதுகளை சொல்லுங்க, பயப்படாம சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இன்னொரு இவ்வளவு பெரிய பெப்போட புடிச்சு போட்டு கொண்டு போய் கசிப்புக்கு தான் போட்டு எழுதி கொண்டு போய் நான் 5000 ரூபாய் காசு கட்டி போட்டு வந்துடுறேன். ரோட்டு வழி அங்க உப்புலாங்காரங்க.
டேய் வாங்கினாப்பா பயப்படாம சொல்லுங்க சொல்றாங்க.
முயல் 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 நாய் பிடிக்க கொண்டு போய்
எங்க அப்பா மோட்டர் சைக்கிள் இப்ப ரொட்டி அனுப்பு
நீங்க சப்போர்ட் கொடுக்க கூடாது ரொட்டிக்கோவுக்கு.
இந்த
ஐசி பறிச்சுட்டு இப்ப நேற்று முன்னாள் வீட்டை வந்து தேடிட்டு
டெய்லி கேஸ், டெய்லி கேஸ் ஆள் இங்க ஒட்டு
இந்த
போறாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
குலாம மோட்டர் சைக்கிள் சவாரி, அதுக்கு லைசன்ஸ் தேவை. லைசன்ஸ் தேவையாம மோடி வந்தவர் இப்ப ஐசியை பறிச்சு வச்சு கொண்டு 2 நாளா இப்ப நேற்று முந்தின நாளா வந்து தேடி போனவர். இந்த இவருக்கு தெரியும் இல்ல, அடிக்க போனவர் நேற்று காலம் இல்ல, வீட்டை தேடி வந்தார்.
நேற்றுக்கு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அந்த
இப்ப ஐசி அவர்கிட்ட தான் கிடக்கு.
ஒரு ஐசியை வாங்கி வச்சிருக்கலாமா? போலீஸ்காரன் ஐசியை வாங்கி வச்சிருக்கலாமா?
நாலு நாளா கிடக்கு.
சொல்லு சொல்லு சொல்லு. இல்ல 2 நாள் 2 நாள் ஐஸ் வேண்டியாம். ஒவ்வொரு நாளும் வந்து தேடி கொண்டு போறாராம். வழக்கம் எழுதலையாம், ஒன்றும் எழுதலையாம். வீட்டை வந்து போறாரு. மோட்டர் சைக்கிளும் இல்லை,
மோட்டர் சைக்கிள் இவர்கிட்ட தான் இருக்கு. ஐசியை பறிச்சு வச்சிருக்கு.
ஐசியா பறக்கிட்டு போயிட்டாரா?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரட்டான்.
கேஸ் எழுதல.
கேஸ் எழுதான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரட்டான்.
ஐஜியை பறிச்சு வச்சிருக்கு நேற்றைக்கு. இப்ப மோட்டார் சைக்கிள் இப்ப போலீஸ்ல
இல்ல அப்ப அப்பாட்ட நீங்க இருக்கு.
மோட்டர் சைக்கிள் இருக்கு சார் ஐசிஏக்கு.
அந்த இது சின்ன மோட்டர் சைக்கிள்
நீங்க சொல்லுங்க என்ன?
அங்க நேற்றைக்கு தான் அவரை வந்து பிடிச்சது. பிடிச்ச அவருக்கு அடிக்க போனோம், கோயிலாண்ட அடிக்க போனோம். அந்த ஐயர் தான், அந்த கோயில் ஐயர் அவர் தான் எடுத்து விட்டது.
சிவனா இல்ல.
சார் சார் சாரி சார், நீங்க சொல்லுங்க. யாரை பிடிச்சாலும் அடிக்கிறது, யாரை பிடிச்சாலும் கை இல்லாம அடிக்கிறது.
அவர் சொல்ற ரோட்ல போய் செயின்ஸோட போய் பிடிச்சி அடைப்பாராம்.
சொல்லுங்க சார்.
ஐசிக்காரர் இல்ல.
என்ன கேஸ்? கசிப்பு கேஸ் தான் எழுதுறது. என்ன கேஸ்?
இதே இப்ப ஐசி கேஸ் சொல்லுவாரா, இப்ப செயின்ஸோட போனா பிடிச்சி அடைப்பாராம்.
கசிப்பு.
ஐசி இல்லாம ரோட்ல போனா அவங்கள பிடிச்சிருந்தா கண்டுபிடிக்க.
ஒரு ஆள் தான் கேஸ்.
பாருங்க, மற்றது இந்த இப்ப பதைச்சாக்களுக்கு இதுவித பிரச்சனையும் வரக்கூடாது. சரிதான்? ஏனில்லப்பா நான்
அதோட கதைச்சா சீன அதோட கதைச்சா இப்ப இந்த பைபாஸ் காட்டி எங்களை
நேற்று சொல்றேன். இப்ப அவர் சொல்லியது
இப்ப நீங்கள்
மற்றது
இப்ப நடக்கல, ஆனா போய் கேஸ் போட்டு கொண்டு போவாங்க.
ஒரு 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 யூனியன் போது ஒரு யூனியன் செய்த பிள்ளைகளை சார் நாங்கள் உங்களை கூட நாங்கள் உங்கள இதுகளை கூட நாங்கள் கேட்டு கொடுத்துட்டு நாங்கள் கொலை செய்தாங்க குடிக்கிறோம் வரைக்கும் உள்ள நாங்கள் திடீர்னு இல்லை இல்லை எல்லாருமே அப்படித்தான். ஒரு ஆள் யூனியன் செய்த பிள்ளையால திருவிழாங்கால எல்லா போலீஸும் நீங்க நல்லா செய்தா கூட அதை கூட நாங்கள் மதிக்காம தெரியும். காரணம் வந்து அவர் செய்த தவறு தான். நாங்கள் மிலிட்டரியை மதிக்காமல் இல்லை, எல்லா கட்டையும் இருந்து தான் இருக்கிறோம்.
நான் கூட தாரன் 10-15 ஆதாரம் சரி ஆதாரம் தாரன். ரோட்டரி கோப்பி நான் தாரன். நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா? விசாரணை செய்வீங்களா? வேற
இல்ல, எடுப்பு
இப்ப புருவதாரன் நான்.
ஐசி கூட அவர் தான்.
நீங்க விசாரணை செய்து நடவடிக்கை எடுப்பீங்களா? நான் முறைப்பாடு போடுறேன்.
ஐசி மோட்டர் சைக்கிள்ல போனாலே செயின்சோட போனாலே பிடிப்பாங்க.
உள்ள செய்யறதை தடுக்கத்தான்.
அவர் செயின்சோட லைசன்ஸ்ல இருந்து எல்லாம் ரோட்ல கொண்டு போனாலே பிடிப்பாங்க.
வேலை செய்து போட்டு வந்தாலும்
ஐசி தேவை
இல்ல, இப்ப விலை சொல்லி தான் போயிருக்கு.
போயிட்டாரு, வேலை செய்யறாங்க.
வேலை செய்யறாங்க போயாச்சு போல.
ரோட்ல போறோம்னா அடிக்கிற, உதைக்கிற, தூக்கி ஏத்துறது, கை அன்னைக்கு மோட்டர் சைக்கிள் போய்
கத்தி வச்சிருக்கிறா சீனா.
கூப்பிட்டு கையில அடிச்சு போட்டான். அடிச்சு போட்டு பேருந்து கொண்டு போய் இறக்கிட்டு போறான்.
அவர் கத்தியும்
மொபைல் போன் அவர் ஆமி போன் வச்சது எங்கள்கிட்ட இது இருக்கு, ப்ரூவ் இருக்குது. டைரக்ட் அடிச்சா தருவாங்க.
நான் சொல்றேன், இந்த புழுவால் இருக்கல்லோ எனக்கு தாங்க.
எல்லாம் தரும், எல்லாம் தரும், எல்லாம் தரும்.
நீங்களும் சொன்னது தாங்க. நான் பாபா பார்லிமெண்ட்லயே
கம்ப்ளைண்ட் தாரேன் சார்.
முக்கியம், அது முக்கியம் ஐயா.
ஐயோ, நானும் 100 பேருக்கு விவரம், அவரை பற்றி 100 பேர் விவரம் தாரம். விசாரணை செய்யுங்க, விசாரணை செய்யுங்க, நீங்கள் ஆக்ஷன் எடுங்க. ஆக்ஷன் எடுங்க சார். இன்றைக்கு எடுக்கணும் ரெண்டு காப்பி நீங்க.
இல்ல, என்ன பிடிச்சு கொண்டு போயிட்டு
நான் தாரேன்.
இடுப்புல இருந்து கத்தி எடுத்து அவர் என்ன பிடிச்சு போட்டு கத்தி எடுத்து பிடிச்சு காட்டுறாரு.
ඇවිල්ලා ඉන්නවා. මේක මේ අර කට්ටියත් එක්ක වැඩි සාකච්ඡාවක්.
தம்பி.